இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, முட்டையை வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தான். அதுக்கு நான் ஒரு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். அதுவும் ஃப்ரிட்ஜில் உள்ள முட்டை இல்லை, வெளியே வச்சுருந்த முட்டை தான். இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு முட்டையை எடுத்து உடச்சி ஊற்றிக்காங்க. அதில் ஒரு நூறு கிராம் சீனி போட்டிருக்கேன். சீனி போட்டதுக்கப்புறம் நம்ம கரண்டி வச்சு நல்லா கலக்கணும். அந்த சீனி கரையிற அளவுக்கு நல்லா அடித்து கலக்கிக்கிட்டே இருக்கணும். கலக்கி முடிச்சதுக்கப்புறம் ஒரு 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 பிஞ்சு அளவு கொஞ்சம் உப்பு போடணும். டேஸ்ட்டு எடுத்து கொடுக்கும். அதனால தான் அந்த ஒரு பிஞ்சு உப்பு சேர்க்குறது. இது நல்லா கலக்கி வச்சுக்கிடணும். ஒரு ஒரு ஓரமாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் ஒரு அஞ்சு ப்ரெட் துண்டு எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி ஜாரில் போட்டு நல்லா பொடியாக அரைச்சிக்கிடலாம். இந்த மாதிரி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்ச ம முட்டையில் கொஞ்சமாக போட்டு நல்லா கிண்டி விட்டு அது நல்லா அதை போட்டு கலக்கி எடுக்கணும். அந்த முட்டையோடு சேர்த்து அந்த ப்ரெட் தூளையும் நல்லா இது பண்ணால் இந்த மாதிரி வந்துடும். ரொம்ப தண்ணிலாம் ரொம்ப அதிகமாக நீங்கள் முட்டை ஊற்றுறாதீங்க, கணக்கு தான். இன்னும் தண்ணி ஆயிடக்கூடாது. ரெண்டு முட்டை கணக்காக இருக்கும் இந்த மாதிரி இது அஞ்சு ப்ரெட்டு துண்டுக்கு. கரண்டி வச்சு நல்லா கலக்கி நல்லா ஈவன் ஆகிற ஆகிற அளவுக்கு நல்லா நம்ம இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிடணும். இதை கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணணும் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. நம்ம இது செஞ்ச உடனே நம்ம ரெடி பண்ணிடலாம். இதை இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு தவா வச்சுருக்கேன். தவாயில் வந்து நான் கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன். நெய்யை ஊற்றுனதுக்கப்புறம் நான் தாராளமாக நெய் ஊற்றிக்கோங்க. நெய் தான் டேஸ்ட் எடுத்து கொடுக்கும் நல்லா. அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சது அப்படியே நம்ம எடுத்து உள்ளே போட்டு நல்லா சமமாக ஒன்று போல் வட்டமாக தோசை தோசை எப்படி ஊற்றுவோம் அதே மாதிரி நம்ம ஊற்றி நல்லா சமம் படுத்தணும். எல்லா பக்கமும் ஒரே சைஸாக வர்ற மாதிரி நம்ம கரண்டி வச்சு நல்லா இது பண்ணி விட்டுட்டு விட்டுறணும். அதுக்கப்புறம் நல்லா ஸ்டவ் வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சுருக்கேன்னா, நான் ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அந்த வாழைப்பழத்தை உரிச்சிட்டு சின்ன இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக நல்லா கட் பண்ணி கட் பண்ணி நான் அந்த அது ஃபுல்லாக நான் ஃபுல்லாக வச்சுட்டேன். இதுக்கு ரெண்டு பழம் தேவைப்பட்டுச்சு. நல்லா அந்த மாதிரி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு ஒரு சைடு வெந்தாகுது. வெந்தாகும்போது திருப்பி போடும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி மெத்தடில் பண்ணாமல் ஈஸியாக திருப்பிடலாம். ஒரு ஒரு தட்டுக்கு நம்ம அதை மாற்றணும். மாற்றிட்டு அப்படியே அந்த பிளேட்டை தூக்கி அப்படியே நம்ம அதில் கமத்திடணும். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மாதிரி செய்கிறதுக்கு. அது அதுக்கப்புறம் தேவையான அளவு கொஞ்சம் எண்ணெய் நெய் ஊற்றி விடணும். நமக்கு நெய் தான் கொஞ்சம் அதிகமாக போடணும். நல்லா போட்டால் அது நல்லா வாசமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். அது மாதிரி ம நெய் போட்டு மறுபடியும் நம்ம அப்பப்போ திருப்பி திருப்பி பார்த்துக்கணும், ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. இந்த சைடு கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வெந்துருச்சு. ரொம்ப திருப்பி போட்டு பார்க்கணும். வெந்ததுக்கப்புறம் நமக்கு திருப்பி போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மொதல் ஒரு சைடு நமக்கு வெந்ததுக்கப்புறம் கஷ்டமாக இருக்கும். இந்த ரெண்டாவது நேரம் அந்த சைடு வந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போடுறது ஈஸியாக இருக்கும். நம்ம அப்பப்போ திருப்பி திருப்பி போட்டு நம்ம அந்த பொன்னிறமாக நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நம்ம திருப்பி போடணும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு நேரம் போடணும். நமக்கு நெய் எவ்வளோக்கு வேணுமோ அந்த நெய் நம்ம அப்பப்போ நம்ம அதில் மேலே தடவி விடலாம் அந்த பழத்துக்கு மேலே.
திருப்பி போ இன்னொரு நேரம் திருப்பி போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நல்லா பொன்னிறத்துக்கு வந்துடும். அப்போ தான் நமக்கு சாப்பிடுறதுக்கு நல்லா மொறு மொறுப்பாக நல்லாயிருக்கும். அதனால தான் நம்ம கொஞ்சம் பொன்னிறமாக நம்ம கொண்டு வர்றது. நம்ம முட்டை சேர்த்துருக்கோமா, அதனால் கொஞ்சம் பொன்னிறமாக இருந்தால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிடலாம். அவ்வளோதான். இதை வந்து ஆறுனதுக்கப்புறம் நாலு பீஸாக கட் பண்ணி சாப்பிட்றலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு வாழைப்பழம் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்கவே ரொம்ப சாஃப்டாக ஒரு டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.